ஹோட்டன் சமவெளி, இல்லாவிட்டால் ஆங்கிலத்திலே Horton Plains, இது இலங்கையின் மத்திய மலைநாட்டின் நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஹோட்டன் சமவெளியினூடாக பயணித்து தான் உலக முடிவிடம் என்று அழைக்கப்படுகின்ற உலக புகழ்பெற்ற வேர்ல்ட்ஸ் எண்டை அடைவது வழக்கம். ஹோட்டன் சமவெளி பல்வேறு விடயங்களுக்கு உலக புகழ் பெற்றது. பச்சை பசேர் என்று காணப்படுகின்ற அந்த சமவெளி எப்போதுமே பூத்து குலுங்குகின்ற மலர்களாலும் அந்த தரை தோற்றம் உயரமான மலைகளுக்கிடையே காணப்படுகின்ற சமவெளி நிலம் என்றும் இலங்கையிலே காணப்படுகின்ற சில அரிய விலங்குகள் அங்கே காணப்படும் என்று கருதப்படும் ஒரு இடமும் கூட. முக்கியமாக உயரமான அடர்த்தியான கூந்தல் கொண்ட கலைமான்கள், சிறுத்தை புலிகள், அதுபோல பிரித்தானியர் காலத்தில் இங்கே யானைகள் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல வகை பறவை இனங்களுக்கும் ஒரு தாயகம் போல அமைந்திருக்கிறது இந்த ஹோட்டன் சமவெளி. ஹோட்டன் சமவெளிக்கு பொதுவாகவே மக்கள் பிரவேசிப்பது இந்த உலக முடிவிடத்தை காண்பதற்கு. ஹோட்டன் சமவெளியில் காணப்படுகின்ற புற்றரைகளினூடாக மனித நடமாட்டம் தடை செய்யப்பட்டுள்ளது. வாகனங்கள் பயணிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனைகள் தடை செய்யப்பட்டு சூழலை பாதுகாக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் இம்முறை மிக அத்துமீறிய விதத்தில் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் பல பேர் தங்களுடைய கால் தடங்களை பதிப்பதும் அந்த பச்சை பசும் புல்வெளியினூடாக தங்களுடைய மோட்டார் சைக்கிள்களை செலுத்துவதும் அடிக்கடி காணப்படுவதும் இது கண்டிக்கப்படக்கூடிய விடயமாக அமைந்திருப்பதும் போலீசார் இது பற்றி எச்சரிக்கை பிறப்பித்துக் கொண்டிருப்பதுமாக பல செய்திகள் வருகின்றன. ஆனால் இந்த மாதம், குறிப்பாக இந்த ஒரு சில வாரங்கள் ஹோட்டன் சமவெளி பிரதேசத்தில் வாகன நெரிசல் அதிகமான மக்கள் சாறை சாறையாக சென்று அந்த இடத்தை முற்றுமுழுதாக நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளூர் சுற்றுலா பயணிகள் தான் அதிகமாக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? அங்கே 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பூத்து குலுங்குகின்ற நெலு பூக்கள் என்று சொல்லப்படுகின்ற நெலு ஃப்ளவர்ஸ் என்ற ஆங்கிலத்தில் நெலு என்று சொல்லி சிங்களத்திலே சொல்லப்படுகின்ற நெலு மல் என்று சிங்களத்திலே சொல்லப்படுகின்ற அந்த பூக்களை காண்பதற்காக, அதாவது இதை விஞ்ஞான மொழியிலே ஸ்ட்ரோபிலாந்தஸ் என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்த நெலு பூக்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் பூக்கும். இளஞ்சிவப்பு, அதுபோல அடர் சிவப்பு மற்றும் ஊதா கலந்த ஒரு வர்ணத்திலே இது காணப்படுகிறது. கண்ணை கவருகின்ற பூக்கள் மிக அழகான நிறத்திலே கொத்து கொத்தாக பூத்து குலுங்குவதை பார்க்கின்ற ரசனையே தனியானது. கண்ணை கவரும் பூக்கள் மிக அழகான அடர் வர்ணத்திலே கொத்து கொத்தாக பூத்து குலுங்குகின்ற அந்த அழகை பார்ப்பதே தனியானது. காணொளிகள் புகைப்படத்திலே நாங்கள் இவ்வாறு பார்க்கிறோம் என்று சொன்னால் நேரடியாக பார்க்கும்போது அந்த ரசனை தனியானது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவையே இந்த பூ பூப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படுகின்ற குறிஞ்சி மலர் அதுவும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் பூக்கும். அதுதான் இந்த நெலு ஃப்ளவரா என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்படுவது இயல்பு. இது தவிர இந்தியாவை பொறுத்தவரையில், குறிப்பாக இந்தியாவின் கேரளா மற்றும் தமிழக எல்லைப் பகுதியிலே, உதகை மண்டல பகுதியிலே இப்படியான குறிஞ்சி பூக்கள் அது கருநில ஊதா குறிஞ்சி என்று சொல்லப்படுகின்ற குறிஞ்சி பூக்களாக பூக்கின்றன. கொஞ்சம் ஊதா நிறம் கலந்தவையாக அவை அமைந்திருக்கின்றன. எனவே அதுவும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை. நிறங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற வேளையில் கிட்டத்தட்ட இலங்கையிலே பூக்கின்ற இந்த நெலு பூக்கள் போலவே அமைந்திருப்பதன் காரணமாக இது கிட்டத்தட்ட குறிஞ்சி பூத்தான் என்று சொல்லி ஓரளவு உறுதிப்படுத்திக் கொண்டே எதற்கும் சந்தேகத்தை கேட்போம் என்று ஏஐயிடம், ஜெமினாய் ஏஐயிடம் இது பற்றி கேட்டிருந்தேன். செயற்கை நுண்ணறிவு தேடி எடுத்து சில விளக்கங்களை தந்திருக்கிறது. ஆம், NeluFlowers என்று பொதுவாக ஆங்கிலத்திலே குறிப்பிடப்படுவதும் இலங்கைக்கு சொந்தமானதாக சொல்லப்படுகின்ற இந்த பூ வகைக்கும் தமிழ் இலக்கியத்திலே சிறப்பிக்கப்படுகின்ற குறிஞ்சி பூக்களும் ஒரே தாவர பேரினத்தைச் சேர்ந்தவைதான் என்று சொல்லி அது உறுதிப்படுத்தி இருக்கிறது. விஞ்ஞான ரீதியான விளக்கமாக பேரினம் என்று சொல்லப்படுகின்ற ஜீனஸ் இவை இரண்டுமே ஸ்ட்ராபிலாந்தஸ் எனும் தாவர பேரினத்தைச் சேர்ந்தவையாகும். இந்த ஸ்ட்ராபிலாந்தஸ் பேரினத்திலே கிட்டத்தட்ட 300 முதல் 400 வகையான இனங்கள் வெவ்வேறு வகையான பூக்கும் தாவரங்கள் இருப்பதாக சொல்கிறது. நெலு இலங்கையிலே இந்த தாவர பேரினத்தைச் சேர்ந்த பூக்களை பொதுவாக நெலு என்று அழைக்கின்றார்கள். இலங்கையிலேயே பல வகையான ஸ்ட்ராபிலாந்தஸ் இனங்கள் இருக்கின்றன. அது நூற்றுக்கணக்காக இருக்கலாம், ஆயிரக்கணக்காக இருக்கலாம். குறிஞ்சி என சொல்லப்படுவது தமிழ்நாட்டில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் காணப்படுகின்ற சில ஸ்ட்ராபிலாந்தஸ் இனங்கள், முக்கியமாக ஸ்ட்ராபிலாந்தஸ் குந்தியானா, அதாவது குறிஞ்சி என்று சொல்லி அழைக்கப்படுகின்றனவா. அதாவது நெலு என்று சொல்லப்படுவது இலங்கையில் வழங்கப்படும் ஒரு பொதுவான பெயராக இருக்க, குறிஞ்சி எனப்படுவது தமிழ்நாட்டில் வழங்கப்படும் ஒரு பொதுவான அழகான தமிழ் பெயர். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும் என்று தமிழ் இலக்கியங்களில் இந்த ஐவகை நிலங்களின் போது குறிப்பிடப்படுவதை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். எனவே இந்த இரண்டுமே ஸ்ட்ராபிலாந்தஸ் என்ற மிகப்பெரிய ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த வெவ்வேறு இனங்களாக இருக்கலாம் என்று சொல்லி AI குறிப்பிடுகிறது. பூக்கும் சுழற்சியை பொறுத்தவரையில் இந்த தாவரங்கள் உலகளவில் மிக பிரபலமானதாக காரணம் அவற்றின் தனித்துவமான ஒத்திசைவான பூக்கும் சுழற்சி, அதாவது சிங்க்ரோனஸ் ஃப்ளவரிங் சைக்கிள் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். சூழலியல் அதிசயத்தை பொறுத்தவரையில் ஸ்ட்ராபிலாந்தஸ் பேரினத்தைச் சேர்ந்த பெரும்பாலான பூக்கள் 7 முதல் 16 ஆண்டுகள் வரையிலான நீண்ட கால இடைவெளிக்கு ஒரு தடவை தான் பூக்கும். எனவேதான் இந்த குறிஞ்சி பூக்கள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பூப்பதாக அந்த காலத்தில் இலக்கியத்திலே எங்கள் மூதாதையர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நீல நிற போர்வை போர்த்தது போல மலைச்சரிவுகள் முழுக்க நீல நிறத்திலான ஒரு போர்வையை போர்த்தியது போல இது காட்சியளிக்கும். அதைத்தான் நான் சொன்னேன் கருநில ஊதா என்று சொல்லி குறிஞ்சி பூக்கள் அழைக்கப்படுவதாக. இது ஒரு அரிய சூழலியல் நிகழ்வாக கருதப்படுகிறது. எனவே இது இந்தியாவிலே கருநில ஊதா நிறமாக இருக்க, இல்லாவிட்டால் நீல நிற ஊதாவாக இருக்க, இலங்கையிலே பூக்கின்ற பூக்கள் ஓரளவுக்கு செந்நிறமாக இல்லாவிட்டால் இளஞ்சிவப்பாக காணப்படுவதை பார்க்கிறோம். எனவே விஞ்ஞான பெயராக ஒரே ஒற்றுமை கொண்டதாக இங்கே இருக்க, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பூக்கும் சுழற்சி இருக்க, 7 முதல் 16 ஆண்டுகள், அது 10ஆக இருக்கலாம், 12ஆக இருக்கலாம், இல்லாவிட்டால் 16ஆக இருக்கலாம். எனவே நெலுதான் குறிஞ்சி பூக்கள். இப்பொழுதே கண்டுகளிக்க நீங்களும் நுவரெலியா விரையலாம். இல்லாவிட்டால் இதே நேரத்தில் உதகை மண்டலத்திலும் இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பூப்பதை அங்கே காணுகின்ற தமிழக நண்பர்களாக இருக்கலாம். இல்லாவிட்டால் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு வந்து இதை கண்டுகளிக்கலாம். இலங்கையிலிருந்து தமிழகம் சென்று இந்த ஒப்பீட்டு உவமைகளை பார்த்து ரசிக்கலாம். பூக்களை பார்த்து ரசிப்பது ஒரு தனியான ரசனை தான்.
இதை நேரடியாக கண்டவர்கள், நுவரெலியாவுக்கு சென்று இந்த ஹோட்டன் சமவெளியில் பார்த்தவர்கள், இல்லாவிட்டால் தமிழகத்திலே மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியிலே இந்த குறிஞ்சி பூக்களை கண்டவர்கள் கீழே கருத்துக்களாக பதிவிடுங்கள்.